நண்பர்களுக்கு இனிய வணக்கம். ASTROLOGY SASTRA YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறோம். நண்பர்களே, இங்க பல அன்பர்கள் ஜாதக ரீதியாக பொருத்தம் பார்க்குற சமயத்தில் பலவிதமான தோஷங்கள் ஜோதிடர்கள் சொல்வதாக சந்தேகம் கேட்கிற நிலை அமைப்பு வந்தது. அப்போ அதற்குரிய விஷயங்களை என்ன அப்படின்றது தான் ஒவ்வொரு தோஷ நிலை என்ன சொல்லப்படுது, அதற்கு நம்ம கால தேச வர்த்தமானப்படி எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இப்போ இதில் முதன்மையாக எல்லாருக்குமே தெரிந்த ஒன்று செவ்வாய் தோஷம். இந்த செவ்வாய் தோஷம் ஆண் பெண் அப்படின்ற பாகுபாடு இல்லாமல் எல்லாருக்குமே திருமண தாமதம், மன வாழ்க்கையில் பல பிரச்சனை அப்படின்னு சொல்லி செவ்வாய் தோஷம்ன்றது ஒரு காரணமாக சொல்லப்படுது. அப்போ இந்த பஞ்சாங்கங்களில் குறிப்பிடக்கூடிய செவ்வாய் தோஷம் அப்படின்றது என்ன, அதற்கான விதிவிலக்குகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா செவ்வாய் தோஷம்ன்றது இல்லாமல் போயிடும். செவ்வாய் தோஷம் ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் எப்படி இருந்தால் தோஷம், அதற்கு விதிவிலக்குகள் பார்த்தாக்கா இல்லை அப்படின்ற நிலை அமைப்பு இருந்தாலும் அந்த செவ்வாய் ஆகப்பட்டது செவ்வாய்னு மட்டும் கிடையாது, எல்லா கிரகங்களும் அவங்க எந்த இடத்துல இருக்காங்களோ அதுக்கு தகுந்தா போல சில பலன்களை கொடுக்கத்தான் செய்வாங்க. நல்லதோ கெட்டதோ அதற்குரிய பலன்களை கொடுக்கத்தான் செய்வாங்க. அது நம்ம படிப்படியாக பார்ப்போம். என்னென்ன விதமான தோஷங்கள் சொல்லப்படுது, அது எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்ற விஷயத்த நம்ம இந்த இதில் பார்க்க போகிறோம். முதல்ல பார்க்கக்கூடியது செவ்வாய் தோஷம். செவ்வாய் தோஷம் அப்படின்றது லக்னம், சந்திரன், அதாவது ஜென்ம ராசி, களத்திரக்காரகம் சுக்கிரன், இந்த இடங்கள்ல இருந்து ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டு செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம் சொல்லி சொல்லப்படுது. லக்னத்துக்கு, சந்திரனுக்கு, சுக்கிரனுக்கு இவங்க இருக்கிற இடத்துல இருந்து ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டில் செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இப்படி பார்த்தாக்கா எல்லாருக்குமே செவ்வாய் தோஷம் இருக்கும். எந்த JATHAGAM பார்த்தாலும் லக்னம் அல்லது சந்திரன் அல்லது சுக்கிரன், இதுக்கு இந்த ஸ்தானங்கள்ல மிக கண்டிப்பாக தொண்ணூறு பர்சன்ட்டுக்கு மேலே செவ்வாய் இருக்கத்தான் செய்யும். அது செவ்வாய் தோஷம் சொல்லி எடுத்துக்கக்கூடிய நிலையாகும் இருக்கத்தான் செய்யும். இதுக்கு அடுத்து அதுல விதிவிலக்குகள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இங்கே செவ்வாய் ஆட்சி பெற்றிருந்தாலோ, அதாவது மேஷம் விருச்சிகம் இந்த ரெண்டு ராசிகள் செவ்வாயுடைய ராசிகள், இந்த இடங்கள்ல செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம் இல்லை அப்படின்னு சொல்லி விதிவிலக்கு சொல்லப்படுது. அப்ப இதுல சொல்லப்பட்ட லக்னம், சந்திரன், சுக்கிரன் இதற்கு ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டுல செவ்வாய் இருந்தாலும் மேஷம் விருட்சத்துல செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம் இல்லை. அடுத்து செவ்வாய் உச்சத்துல இருந்தாலோ நீசமாக இருந்தாலோ செவ்வாய் தோஷம் இல்லைன்னு சொல்லப்படுது. அப்படின்ற வகையில உச்சம் மகரம், நீசம் கடகம், இங்க இருந்தாலும் செவ்வாய் தோஷம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இதுக்கு அடுத்து செவ்வாய்க்கு சூரியன், சந்திரன், குரு இந்த மூணு பேருமே நட்புக்கிறாங்க. செவ்வாய்க்கு சூரியன், சந்திரன், குரு இந்த மூணு பேருமே நட்புக்கிறாங்க. அப்ப அந்த நட்பு கிரகங்கள் வீட்டுல இருந்தாலும் செவ்வாய் தோஷம் இல்லைன்னு சொல்லி சொல்லப்படுது. முத பார்த்து பார்த்தாச்சு, இங்க நீசம் இருந்தாலும் நட்பு வீடுன்ற வகையில இங்க செவ்வாய் தோஷம் இல்லை. அடுத்து சிம்மம் சொல்லக்கூடிய சூரியனுக்குரிய ஆட்சி வீடு சிம்மம், செவ்வாய்க்கு நட்பு வீடு. செவ்வாய் எங்கே இருந்தாலும் தோஷம் கிடையாது. அப்புறம் தனுசு, மீனம் குருவுடைய ராசி, இங்கே இருந்தாலும் தோஷம் கிடையாது. அப்புறமா அடுத்த விதிவிலக்கு செவ்வாய் கும்பம், அதாவது கும்பம் சிம்மத்தில் இருந்தாலும் தோஷம் கிடையாது. சிம்மத்துல இருந்தால் நட்பு வீடுன்ற வகையில தோஷம் கிடையாது. கும்பத்துல இருந்தாலும் தோஷம் கிடையாதுன்னு சொல்லி விதிவிலக்கு சொல்லப்படுது. அடுத்தபடியாக ரிஷப லக்னமாகி ரிஷப லக்னமாகி ரெண்டாம் இடம் கன்னியானால் கன்னியானால் ரெண்டாம் இடம் மிதுனமானால், சிம்ம லக்னமாகி ரெண்டாம் இடம் கன்னியானால் தோஷம் கிடையாது. கும்ப லக்னமாகி நாலாம் இடம் ரிஷபமாகி ரிஷபமாகிறதும் எட்டாம் இடம் கன்னியானாலும் தோஷம் கிடையாது. அப்புறம் சரராசின்னு சொல்லக்கூடிய மேஷம், கடகம், துலாம், மகரம் இங்கே இருந்தாலும் தோஷம் கிடையாது. அப்ப இந்த விதின்னு பார்த்தா எல்லாத்துக்குமே தோஷம் இருக்கிற மாதிரி தெரியும். இந்த விதி விலக்குகள் அப்படின்னு சொல்லி பார்த்தா தோஷம் இல்லை அப்படின்ற மாதிரி நிலைக்கு வரும். அப்ப இந்த வகையில பொறுத்த வரைக்கும் இங்கே செவ்வாய் இருக்கிறது தோஷமா எடுத்துக்கிறதா, தோஷம் இல்லை இன்னும் எடுத்துக்கிறதா அப்படின்னு சொல்லி ஒரு குழப்பம் வரதான் செய்யும். இங்க ஒவ்வொரு கிரகமும் தன்னுடைய வேலையை காமிக்க தான் செய்வாங்க. செவ்வாய்னு மட்டும் கிடையாது, எல்லா இயற்கை அசுபர்களும் அவங்க அவங்க இருக்கிற ஸ்தானத்துக்கு தகுந்தா போல சில வேலையை செய்வாங்க. அதாவது சூரியன், சனி, RAGU, KETHU, செவ்வாய் இவங்க எங்க இருக்காங்களோ அதுக்கு தகுந்தா போல ஒரு தோஷத்தை கொடுப்பாங்க அப்படின்ற தோஷ சாமியம் அப்படின்ற தலைப்பில் நம்ம பார்க்கலாம். அதாவது ஒன்று ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டில் இந்த சூரியன் சனி RAGU KETHU செவ்வாய் இருந்தால் அந்த தோஷ சாமியம்ன்ற வகையில் சில தீய பலனை கொடுப்பாங்க அப்படின்ற ஒரு கணக்கீடு சொல்லப்படுது. அதில் சூரியனுக்கு குறைந்தபட்சம், அதாவது சூரியன் ஒன்று தோஷம் கொடுத்தா இந்த சனி RAGU KETHU ரெண்டு, இந்த சூரியனோட ரெண்டு மடங்கு, செவ்வாய் நாலு மடங்கு தோஷம். அப்ப ஆட்சி உச்சம் நட்பு சமம்ன்ற வகையிலையும் இது கணக்கிடப்படுது. அப்ப சூரியன் கொடுக்கிற தோஷத்தை விட சனி RAGU KETHU அதிகமாகவும் செவ்வாய் அதுக்கு அதிகமாகவும் தோஷம் கொடுக்குவது தோஷ சாமியம் அப்படின்ற வகையில சொல்லப்படுது. அந்த தோஷ சாமியம் எப்படி கணக்கிடுறது அப்படின்ற விஷயத்த நம்ம அடுத்தடுத்து பார்ப்போம். இப்போ நம்ம இங்கே வந்தோம்னா செவ்வாய் தோஷம் வந்தோம்னா ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டுல செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம். இதே இது விதிவிலக்குகளை உட்படுத்தி பார்த்தாக்கா செவ்வாய் தோஷம் கிடையாது அப்படின்ற நிலை அமைப்பு வருது. இருந்தாலும் இதற்கு சில பரிகார முறைகள் சொல்லப்படுது. அந்த பரிகார முறைகளின் அமைப்பு அப்படின்னு ரொம்ப சிம்பிள் பரிகாரம். செவ்வாய்க்குரிய நிறம் சிவப்பு, சின்ன கர்ச்சிப் சிவப்பு கலரில் ஒரு சின்ன துணி எடுத்து செவ்வாய்க்குரிய தானியம் துவரம் பருப்பு, அதாவது முழுசாக இருக்கிறதா எந்த பருப்பு வகையாக இருந்தாலும் முழுசாக இருந்தால் தான் அது எடுத்துக்கிற வேண்டியிருக்கும். உட உட பருப்பு கிடையாது. கொஞ்சம் பருப்பு எடுத்து அந்த சிவப்பு துணியில் கட்டிக்கிட்டு யாருக்கு செவ்வாய் தோஷம் இருக்க சொல்கிறாங்களோ மூணு செவ்வாய்க்கிழமை அவங்க படுக்கிறதுக்கு முன்னாடி தலாணி கடையில் வச்சுக்கிட்டு படுத்தா அது நிவர்த்தி ஆயிரும். மூணு செவ்வாய்க்கிழமைக்கு அடுத்து மொத்தமாக எல்லாம் சேர்த்து ஓடுற நீரில் அதை ஆற்றுல கொண்டு போய் விட்டுற வேண்டியது அப்படின்ற வகையில் இது செவ்வாய் தோஷ நிவர்த்தி அப்படின்னு சொல்லி இதுக்கு ஒரு நிலை அமைப்பு சொல்லப்படுது. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இங்கே லால் கிதாப் அப்படின்னு சொல்லி புஸ்தகம், உருதுல எழுதப்பட்ட புஸ்தகத்தில் ஒரு சிம்பிள் பரிகாரம் சொல்லப்படுது. அதில் இது ஒன்று. இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த வாழை மரத்தை வெட்டுறது போடுறது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறாங்க. வாழை மரம்ன்றது வெட்டக்கூடாது. அதுக்கு இங்கே திருச்சி பக்கத்தில் திருப்பைஞ்சீலின்னு கேள்விப்பட்டிருக்கீங்க. அந்த திருப்பைஞ்சீலியில் ஏழு கல்வாழை மரங்கள் இருக்கும். அதுக்கு வந்து செவ்வாய் தோசை சாங்கியம் பரிகாரம்லாம் பண்ணுவாங்க. அந்த கோயில் வந்து செவ்வாய் தோசைக்கு தோஷத்துக்கு ரொம்ப எஃபெக்டிவான ஸ்தலம். அங்கே போய் திருமணம் டிலே ஆகக்கூடியவங்க, செவ்வாய் தோஷத்தினால தாமதம் ஆகக்கூடியவங்க அந்த திருப்பைஞ்சீலி போய் பரிகாரம் பண்ணிட்டு வந்தாக்கா இம்மிடியட்டாக வரன் அமைந்துருது அப்படின்றது கண்கூடாக பார்க்கலாம். இன்னும் நிறைய நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்போ மனமுருக பிரார்த்தனை பண்ணிட்டு செய்வதன் மூலமாக இந்த செவ்வாய் தோஷத்துக்கு நிவர்த்தி கிடைக்கும்.
இந்த ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டுல செவ்வாய் இருந்தால் என்ன விளைவுகள்னு அடுத்த கட்ட நிலை வருது இல்லையா? ரெண்டுன்றது வாக்குஸ்தானம். அப்போ செவ்வாய்ன்றது ஒரு ஃபோர்ஸாக செயல்படக்கூடியது. அப்போ ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருந்தால் ஃபோர்ஸாக பேசுவாங்க, லாஜிக்கலாக பேசுவாங்க, அடிச்சு ஸ்ட்ராங்காக பேசுறது அப்படின்ற அமைப்பு வரும். அப்போ இந்த மாதிரியான நபர்கள் வக்கீல் லாயர்கள் பொறுத்த வரைக்கும் பின் பாயிண்டாக பேசணும், ஸ்ட்ராங்காக பேசணும். அப்போ தானே கேஸ் ஜெயிக்கும். அப்போ ரெண்டில் செவ்வாய் இருக்கக்கூடியவங்க அடித்து தான் பிடிச்ச பாயிண்ட்டுக்கு ஸ்ட்ராங்காக பேசுகிறதுனால அந்த வக்கீல் அப்படின்ற வகையில் படிப்பை அந்த மாதிரியாக எடுத்துக்கலாம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நாலு செவ்வாய், நாலுன்றது சுகஸ்தானம், உடல் பலத்தை சொல்லக்கூடியது. அன்றைய காலகட்டங்களில் விவசாய வேலை, உடல் பலம் செயல்படுத்தி செய்யக்கூடிய விவசாய வேலைகள் ஆண்களும் பெண்களும் செஞ்சாங்க. அப்போ அந்த செவ்வாய் நாளில் இருக்கிறப்ப அந்த உடல் பலத்தை பிரயோகித்து செய்யக்கூடிய வேலைகளை பெண்கள் சிறப்பாக செஞ்சிருப்பாங்க. இன்றைய காலகட்டத்துக்கு ஸ்போர்ட்ஸ், உடல் பலத்தை பயன்படுத்தி விளையாடக்கூடிய ஸ்போர்ட்ஸ் சொல்லக்கூடிய football, volleyball, basket ball, cricket இதெல்லாம் அந்த விளையாட்டு இறங்குறது சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறமா இன்றைய காலகட்டத்தில் எல்லாருமே bus, car, auto, two wheeler நிறைய பெண்கள் ஓட்டுறாங்க. ஒரு சில பெண்கள் கார், ஆட்டோ ஓட்டுறது ரொம்ப கம்மியாக பஸ், லாரி ஓட்டுற அமைப்பு இருக்குது. ஆக நாலாம் இடம் வாகனஸ்தானம்ன்ற காரணத்தினால வாகனத்தை இயக்கக்கூடிய அந்த மாதிரியான தொழிலுக்கும் நாலாம் இடத்துல செவ்வாய் இருந்தால் செயல்படுவது சிறப்பாகவே இருக்கும். கனரக வாகனங்கள் இன்னைக்கு வந்து இந்த ரயில், ஃப்ளைட்டு, பஸ் ஓட்டுறது கம்மி. ஆனால் ஆட்டோ, கார் ஓட்டுறது ரொம்ப அதிகம், டூ வீலர் ரொம்ப ரொம்ப அதிகம். ஆக நாலாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரியான வாகனங்கள், கனரக இயந்திரங்கள் இயக்குவதற்கான தொழிலும் ஸ்போர்ட்ஸில் ஈடுபாடும் இதெல்லாம் சிறப்பான நிலையை செவ்வாய் கொடுக்கும். ஏழுல செவ்வாய் இருக்கிறது பாடி ஹீட் ஆகும், பாடி ஹீட்டாக இருக்கும். அதனால் மேரேஜுக்கு பின்னாடி கொஞ்சம் அந்த ஒரு சில நோயை காமிக்கும், அப்புறமா அது நார்மல் ஆயிடும். நிறைய பேர் ஏழுல செவ்வாய் இருந்தாலும் ஆரம்ப காலகட்டத்தில் சில பிரச்சனை இருந்தாலும் அது நிவர்த்தி ஆயிடும். அது குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஏழுல செவ்வாய் இருந்து ஒரு வாரம் பேசி முடித்து அது தடையாகும். தடையான பின்னாடி ஒரு ஒன்றே முக்கால் ரெண்டு வருஷத்துக்கு அப்புறமா இன்னொரு வரன் அமையும். மொதல் பார்த்ததை விட மிக சிறப்பான நிலையில அடுத்த வரன் அமையும். ஏன் இந்த ஒன்றே முக்கால் வருஷம் சொல்கிறோம்னா, செவ்வாய் திசை ஏழு வருஷம், நாலு பாதங்கள். அப்போ ஏழு வருஷம்ன்றப்ப நாலு பாதம்ன்றப்ப ஒரு பாதத்துக்கு ஒன்றே முக்கால் வருஷம். அப்போ ஏழில் செவ்வாய் இருந்தால் மொதல் பார்த்த வரன் தடையாகி பேசி முடித்து நின்று போய் அடுத்த வரன் அமையும். அது கிட்டத்தட்ட ஒரு ஒன்றே முக்கால் ரெண்டு வருஷம் டைம் எடுத்துக்கிறோம். மொதல் பார்த்ததை விட சிறப்பான வகையில் வரன் அமையும் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கலாம். இப்போ எட்டாம் இடம் சொல்கிறப்ப அது வந்து என்ன சொல்லப்படுதுனாக்க மாங்கல்ய ஸ்தானம் சொல்லப்படுது. அப்போ எட்டாம் இடம் என்பது பாலியல் உரு உணர்வை குறிக்கக்கூடிய ஸ்தானம். அங்கே பொறுத்த வரைக்கும் பாலியல் உணர்வுகள் அதிகமாக இருக்கும். அதுக்கு தகுந்தாப்புல மேட்சிங் பார்த்துக்க வேண்டியது. பன்னெண்டாம் இடம் பொறுத்த வரைக்கும் அயன சயன சுகபோகஸ்தானம், தூக்கஸ்தானமும் கூட. அப்போ பன்னெண்டுல செவ்வாய் இருக்கிறப்ப நைட்டு தூங்குறதுக்கு லேட் ஆகும். அப்போ இந்த மாதிரி பொறுத்த வரைக்கும் தற்காலத்தில் நைட் ஷிஃப்ட்டுன்னு இருக்கு இல்லையா, அப்போ நைட் ஷிஃப்ட்டு தேர்ந்தெடுத்துக்கிட்டாங்க அது தொழில்நிலை சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்துக்க வேண்டியிருக்கு. ஆக செவ்வாய் எங்கே இருந்தாலும் அந்தந்த வேலையை செய்யத்தான் செய்யும். சில நல்ல பலனை கொடுக்கும், சில கெட்ட பலனை கொடுக்கும். அதுக்கு பரிகாரமும் சொல்லப்படுது. அந்த வகையில் நம்ம சொல்லப்பட்ட சில எளிமையான பரிகாரங்கள் பண்ணுறது மூலமாக மன வாழ்க்கை சீராக வச்சுக்கலாம். அதுக்கு தகுந்தா போல தொழில் நிலையை மேம்படுத்திக்கலாம். எங்கே இருக்கோ அது தகுந்தா போல தொழில் நிலையை சமயோசிதமாக செலக்ட் பண்ணிக்கலாம். இந்த செவ்வாய் தவிர்த்து சூரியன், சனி, RAGU, KETHU சில இடங்களில் தோஷம் தரும். அதுக்கு வந்து தோஷ சாமியம் சொல்லுவாங்க. இது நம்ம அடுத்தடுத்து பார்ப்போம். முதல் இந்த செவ்வாய் தோஷம் பார்த்துருக்கோம், அடுத்து இந்த சர்ப்ப தோஷம், அடுத்து களத்திர தோஷம், சயன தோஷம், ஒன்று ஒன்றா பார்த்துக்கிட்டே வருவோம். இது உங்களுக்கு கிளியர் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன் நண்பர்களே. வேறு ஏதோ டவுட் இருந்துச்சுனாக்கா நீங்கள் கமெண்ட்டில் போட்டிங்கன்னா நம்ம தெளிவு பண்ணிடுவோம். நன்றி, வணக்கம்.